ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு F W C fifth term applied பேப்பர்ல மூணாவது ஸ்ட்ரக்சர் கேள்வியை தான் இன்றைக்கு பார்க்க போறோம். படத்தில் காட்டப்பட்டவாறு மூன்று எம் கமா ஆறு எம் திணிவுள்ள பி கமா ஆர் துணிக்கைகள் ஒரு இலேசான நீள இழையின் முனைகளுக்கு இணைக்கப்பட்டு இழையானது நாலு எம் திணிவுள்ள ஒப்பமான கப்பி கிவ்வின் ஊடாக சென்று இழையின் பகுதிகள் இறுக்கமாகவும் நிலைக்குத்தாகவும் இருக்க மெதுவாக விடப்படுகின்றது. சரியா? அப்போ நம்ம முதலாவது இதுதான் பின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். சரிதா? இதுதான் நம்மட பி. சரியா? இது ஆர், இது நம்மட ஆர், இதுதான் நம்மட கியூங்கிற திணிவு. சரியா? மெதுவாக விடப்படுகின்றது. துணிக்கை பி கரடான கிடை மேசையில் வைக்கப்பட்டுள்ளது. இப்ப பி இருக்கிற இந்த மேசை வந்துட்டு ஒரு கரடான மேசை. அப்ப உராய் விசை வரப்போறாரு. பி ஆனது ஜி பை த்ரீ ஆர் முடுகளுடன் இயங்கின் கியூ கமா ஆரின் ஆர் முடுகல்களையும் இழையிலுள்ள இழுவை மற்றும் பிக்கும் மேசைக்கும் இடையிலான உராய்வு குணகம் என்பவற்றை காண்க. சரியா? இதுதான் அவர் கேட்டிருக்கிற கேள்வி. சரியா? முதலாவது என்ன செய்வோம்னு சொன்னா இந்த இலை இலையில் உள்ள இழுவைகள் எல்லாத்தையுமே குறிச்சு கொள்வோம். சரியா? இந்த இலை ஒரு நீளா இழை. சரியா? அடுத்தது திணிவற்றது அப்படின்னு சொன்னா இலையிட எல்லா புள்ளிகளிலும் இருக்கக்கூடிய இழுவைகள் சமன். சோ இந்த இலையில இருக்கிற இழுவைய நான் டீன்னு சொல்லி குறிச்சு கொள்றேன் எல்லா இடத்துலையும். சரியா? இப்படி நான் டீன்னு சொல்லி குறிச்சு கொள்றதோட மத்த விசைகள் என்ன நினைப்பாரு? இப்போ இவர் த்ரீ எம்னு த்ரீ எம்னு சொன்னா, பி வந்துட்டு த்ரீ எம்னு சொன்னா த்ரீ எம்ஜி விசை கீழ் நோக்கி கா தாக்குவாரு. அதே மாதிரி இந்த மேசையினால, இந்த கரடான மேசையினால இவருக்கு ஒரு மறுதாக்க விசை ஒன்று குறிக்கப்படுவாரு. பருமன்ல சமனாகவும் திசையில எதிராகவும் இருக்கிற ஒரு மறுதாக்க விசை ஆறுங்கிறாரு தரப்படுறாருன்னு வைப்போம். சரியா? இப்ப பாருங்க, இப்ப உராய்வு விசைய எங்கால திசையில போடணும்னு சொல்லி பார்ப்போம். இங்க பாருங்க, இது ஒரு சாதாரண திணிவு. இது ஒரு வாகனமோ ஒரு என்ஜின் பூட்டப்பட்ட ஒரு மெஷினரியோ கிடையாது. அப்படி இருந்தா தான் இது இங்கால பக்கம் அசையும்னு சொல்ல இயலும். இங்கால பக்கம் அசையலாம். சரியா? அதாவது இடது பக்கம் அசையும்னு சொல்லி எடுக்க இயலும். ஆனா இது ஒரு சாதாரண திணிவு. சரியா? இதுக்கு ஒரு என்ஜின் பளுவோ எந்த விதமான ஒரு சக்தியுமே இல்லை. அப்ப என்ன செய்யும்? உதாரணத்துக்கு இந்த கியூ திணிவும் இந்த ஆர் திணிவும் கீழ் நோக்கி அசைகிறான்னு எடுப்புமே. கீழ் நோக்கி அசைஞ்சா இந்த இலை என்ன செய்யும்? இங்கால பக்கமா இழுக்கப்படும். அதுதான் நடக்க போகுது. சரியா? இங்கால பக்கமா இழுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா உராய் விச கட்டாயம் என்ன செய்யணும்? சார்பியக்கத்தை எதிர்க்கும் திசையில இருக்கணும். அப்போ இந்த துணிக்க பி வந்துட்டு இந்த திசையில அசைய பாக்குறதுக்காக வேண்டி உராய் விசை என்ன செய்யும்? அதை அசைய விடாம இப்படி பிடிச்சு கொள்ளும், பிடிச்சிக்க ட்ரை பண்ணும் எஃப். அப்போ இந்த எஃப் சமன் யாருன்னு நம்மளுக்கு தெரியும், மியூ ஆர் என்று சொல்லி நம்மளுக்கு தெரியும்.
நம்மளுக்கு தெரியும், இது இந்த துணிக்கை பீட பிங்கிற இந்த துணிக்கையிட நிலைக்குத்து சமநிலையை கருதணும்னு சொன்னா இந்த ஆர் சமன் த்ரீ எம்ஜியா இருக்க போறாரு. ஆகவே எஃப் சமன் மியூ ஆர்ல இருந்து எஃப் சமன் என்னன்னு வராரு, மியூ இன்டு த்ரீ எம்ஜின்னு சொல்லி வருவார். அதே மாதிரி மற்ற துணிக்கைகள் இருக்கிற எல்லா விசைகளையும் குறிச்சு கொள்வோம். இது நாலு எம்ங்கிறதால இதுல கீழ் நோக்கி கியூல ஃபோர் எம்ஜிங்கிற நிறை தொழிற்படுவாரு, விசை தொழிற்படுவார். அதே மாதிரி ஆர் சிக்ஸ் எம்ங்கிறதால சிக்ஸ் எம்ஜிங்கிற கீழ் நோக்கிய விசை நிறை தொழிற்பட போறார். சரியா? இப்போ இதுதான் இதுக்குரிய விசை வரைபடம். எல்லா விதமான விசைகளையும் இந்த தொகுதியில நம்ம குறிச்சு கொண்டோம். சரியா? இப்போ ஆர்முடுகள் காணணும்னு சொன்னா முதலாவது இதை நம்ம எல்லாருமே படிச்சிருக்கிறோம். என்ன செய்வோம்னு சொன்னா இங்க இருக்கிற இந்த இலையிட நீளத்துக்கு ஒரு சமன்பாடை எடுத்து அதை ரெண்டு தரம் வகையிட்டோம்னு சொன்னா, நேரம் குறிச்சு ரெண்டு தரம் வகையிட்டோம்னு சொன்னா ஆர்முடுகளுக்குரிய ஒரு சமன்பாடை எடுத்துக்கொள்ளலாம். சரியா? இப்ப அதுக்குரிய வேலைகளை பார்ப்போம். முதலாவது நான் என்ன செய்யறேன்னு சொன்னா ஒரு டொட்டட் லைனை இந்த கப்பில இருந்து கீறி கொள்றேன். இந்த கப்பில இருந்து ஒரு டொட்டட் லைனை கீறி வைக்கிறேன். சரியா? இந்த டொட்டட் லைன் குறித்து என்ன நீளங்களை, இந்த புள்ளி குறித்து இந்த நீளங்களை நம்ம அளப்போம். அதாவது நான் நீளங்கள் இந்த ஒவ்வொரு பகுதியில நீளமா எடுத்து இந்த மொத்த இலையிட நீளத்தையும் கண்டுபிடிக்க போறேன். சரியா? இப்போ சொல்லுவோம், இந்த கப்பிட இந்த புள்ளியில இருந்து, சரியா, இந்த புள்ளியில இருந்து இந்த பிங்கிற திணிவு ஆரம்பத்துல எக்ஸ் தூரத்துல இருக்கிறார்னு எடுப்போம். எக்ஸ் தூரத்துல இருக்கிறார், ஆரம்பத்துல எக்ஸ் தூரத்துல இருக்கிறார். சரியா? ரெண்டாவது இந்த கியூங்கிற துணிக்க அந்த நம்ம எடுத்த புள்ளி, இந்த புள்ளி கோடிடப்பட்ட இந்த கோட்ல இருந்து வை தூரத்துல இருக்கிறார்னு எடுப்போம். சரியா? அதே மாதிரி இந்த சிக்ஸ் எம் திணிவு ஜெட் தூரத்துல இருக்கிறார். சரியா? அதே மாதிரி இந்தாவும் ஒரு தூரம் இருக்கிறார் தானே, அதை நான் உதாரணத்துக்கு ஒரு கே என்று சொல்லி பேரிட்டுக் கொள்றேன். சரியா? இப்போ மொத்த நீளத்தை பார்ப்போம். இந்த இலையினுடைய மொத்த நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்த நீளம் என்ன வரப்போறாரு? எக்ஸ் எக்ஸ் பிளஸ் ஒய். அதே மாதிரி இந்தாவும் ஒரு ஒய் இருக்கிறாரு. சரியா? ஒய் இந்தாவும் ஒரு ஒய் இருக்கிறாரு. அப்ப ரெண்டு ஒய் ரெண்டு ஒய் சக இதை நான் கே என்று சொல்லி எடுத்திருக்கிறேன். அப்ப இதுவும் கே தான். அப்ப டூ கே பிளஸ் கீழே ஜெட் இருக்கிறார். சரியா? இதை நம்ம என்ன சொல்லுவோம்? எல் என்கன்னு சொல்லுவோம், ஸ்மால் எல் என்கு. சரியா? இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த திணிவுகள் கியூவும் ஆறும் அசைறத்தால இந்த பி அசைய போறாரு. பி அசையும் போது இந்த எக்ஸ்ர நீளம் மாற போறாரு, இந்த வைட நீளம் மாறும், இந்த ஜெட்ர நீளம் மாறும். ஆனா இந்த கே மாறுமா? இந்த கேங்கிற பகுதி மாறப்போகுதா? இல்ல.
இந்த பியும் கியூவும் ஆறும் அசைறத்தால எக்ஸ் குறைய போறாரு, கியூ என்ன செய்ய போறாரு? நான் கீழ் நோக்கி அசைதுன்னு எடுக்கணும்னா உதாரணமா கீழ் நோக்கி அசைதுன்னு எடுப்போம். கியூவும் ஆறும் கீழ் நோக்கி அசைதுன்னு எடுத்தோம்னு சொன்னா இந்த y அதிகரிக்க போறாரு, அதே மாதிரி z அதிகரிக்க போறாரு. ஆனா இந்த கே என்ன செய்யாது? மாறாது. அப்ப நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா டி இந்த நான் இப்ப எடுத்த சமன்பாடை டி குறித்து இருபுறமும் வகையிடுவோம். டி குறித்து ஓகே டி குறித்து இருபுறமும் வகையிடன்னு சொல்லி எடுப்போம். சரியா? நேரம் குறித்து வகையிட போறேன். அப்ப நேரம் குறித்து வகையிட்டுனா டிஎக்ஸ் இங்கில் டிடி எடுத்தேன்னு சொன்னா அதை நான் எக்ஸ் டாட்னு சொல்லி பேரிட்டுக் கொள்றேன். முதலாம் வகையீடு நேரம் குறித்தான x dot plus two y dot. இப்போ நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த கே மாற போறது இல்ல. என்னதான் நேரம் அதிகரிச்சுட்டு போனாலும் இந்த நீளங்கள் மாறினாலும் இந்த கே மாற போறது இல்ல. அப்போ இது பூஜ்ஜியமாகிடும். சரியா? சக ஜெட் டாட் சமன் இந்த எல் எப்போதுமே மாற போறது இல்லை, இடையில நீளம் எப்போதுமே மாற போறது இல்லை. அப்ப நேரம் குறிச்சு வகையிடும் போது ஒரு மாறிலிய வகையிட்டோம்னு சொன்னா அவர் பூஜ்ஜியம் சொல்லி வருவார். சரியா? இப்போ எனக்கு தேவை ஆர்முடுகள். ஏன் நான் நியூட்டன் இயக்க விதிகள் எஃப் சமன் எம்ஏ பாவிக்கணும்னு சொன்னா எனக்கு தேவை ஆர்முடுகள். சரியா? அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா மீண்டும் டி குறித்து இரு இருபுறமும் வகையிடுவோம். சரியா? மீண்டும் டி குறித்து இருபுறமும் வகையிட போறோம். வகையிட வகையிட்டோம்னு சொன்னா x double dot, okay x double dot சக ரெண்டு y double dot plus z double dot சமன் பூஜ்ஜியம்னு சொல்லி நம்மளுக்கு வந்துடுவாரு. சரியா? இவங்க யாரு? ஆர்முடுகல்கள். இவங்க யாரு? ஆர்முடுகல்கள். சரியா? இப்போ என்ன நடக்கும்னு சொன்னா இந்த ஆர்முடுகள் எந்த திசைகள்ல இருப்பாங்கன்னு சொன்னா இந்த படத்துல நம்ம இப்ப இந்த ஆர்முடுகளை குறிக்க போறோம்னு சொன்னா இந்த ஆர்முடுகள்கள் எந்த திசைகள்ல இருப்பாங்கன்னு சொன்னா இந்த எக்ஸ் அதிகரிக்கிற திசையில தான் நம்ம அவரை கருதிருக்கிறோம். அதாவது எக்ஸ் நான் இங்க இருந்து அளந்திருக்கிறேன்னு சொன்னா எக்ஸ் அதிகரிக்கிற திசை இங்கால பக்கத்துல இருக்கிறாரு. அப்ப இதுதான் இந்த x dot, x double dot. அதே மாதிரி y அதிகரிக்க போறது கீழ் நோக்கி. அப்போ இதுதான் யாரு? என்ற y double dot. சரியா? அதே மாதிரி z அதிகரிக்க போறது கீழ் நோக்கி. அப்போ இங்கால திசையில தான் என்ற z double dot இருக்க போறாரு. சரியா? இப்போ நம்மளுக்கு தெரியும் x அதிகரிக்கிற திசையில x double dot, y அதிகரிக்கிற திசையில y double dot, z அதிகரிக்கிற திசையில z double dot எழுதிட்டோம். சரியா? இங்க பாருங்க, கேள்வியில அவர் ஒரு தரவு தாராரு. P ஆனது G by three ஆர்முடுகளுடன் இயற்கின். சரியா? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பிங்கிறது வந்துட்டு ஒரு சாதாரண திணிவு. இது ஒரு வாகனமோ என்ஜின் பொருக்க என்ஜின் பொருத்தப்பட்ட வலுவை கொண்ட ஒரு இயந்திரமோ கிடையாது. சரியா? அப்படி இருந்தா தான் இவர் இங்கால ஓடுறதுக்கு, அதாவது எக்ஸ் டபுள் டாட் திசையில ஓடுறதுக்கு சாத்தியம். ஆனா இங்க சாதாரணமா இவர் ஒரு திணி ஒரு துணிக்கையா இருக்கிறார். அப்போ இந்த கியூ கமா ஆர் அசைவுகளால இவர் இங்கால அசைறதுக்கு தான் சாத்தியம். எங்கால பக்கம் இவரு வலம், அதாவது வலது பக்கம், வலது பக்க கை திசைக்கு அசைறதுக்கு தான் சாத்தியம். அப்போ எக்ஸ் டபுள் டாட் யாரா இருந்திருக்கணும்? மைனஸ் ஜி பை த்ரீயா இருந்திருக்கணும். சரியா? எக்ஸ் டபுள் டாட் யாரு? Minus G by three. சரியா? இப்ப இது விளங்கி சொன்னா இதை கொண்டு வந்து இங்க பிரதியிடுங்க. அப்போ எக்ஸ் டபுள் டாட் நம்மளுக்கு யாருன்னு தெரியும்? Minus g by three plus two y double dot plus z double dot சமன் பூஜ்ஜியம். அப்போ two y double dot plus z double dot Saman G by three. இது நமக்கு தேவையான ஒரு சமன்பாடு. ஏன் அவர் கேள்வியில கேட்கிறாரு கியூ கமா ஆர் என்ற ஆர் முடுகல்களை காணணும். அப்போ y double டாட்ங்கிறது தான் கியூட ஆர் முடுகல், z double டாட்ங்கிறது யாரு? ஆர்ட ஆர் முடுகல். அப்போ இப்படி ஒரு சமன்பாடு நம்மளுக்கு கட்டாயம் தேவை. இவரை தீர்க்கணும்னு சொன்னா இன்னும் பல சமன்பாடுகளை நம்ம உருவாக்கணும். இன்னும் மினிமம் y comma ஜெட்டிலான ரெண்டு சமன்பாடுகள் நமக்கு தேவைப்படும். யார் யாருன்னு அவங்கள பார்ப்போம். சரியா? இப்போ இத நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவான ஒரு படத்துல குறிச்சு கொள்வோம். சரியா? இப்போ ஏற்கனவே நான் எடுத்த சமன்பாடை திரும்ப ஒரு தரம் எழுதி கொள்கிறேன். Two y double dot plus z double dot Saman G by three. இது நான் ஒரு எடுத்த ஒரு சமன்பாடு. சரியா? அதே மாதிரி ஆல்ரெடி நான் ஆர் சமன் த்ரீ எம்ஜின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டேன். அதேல இருந்து எஃப் சமன் மியூ ஆருக்கு பாவிச்சிங்கன்னு சொன்னா, எஃப் சமன் மியூ ஆருக்கு பாவிச்சிங்கன்னு சொன்னா மியூ த்ரீ எம்ஜின்னு வர. சரியா? இப்ப கடைசியா நம்மளுக்கு இருக்கிறது என்னன்னு சொன்னா ஒவ்வொரு துணிக்கைக்கும் எஃப் சமன் எம்ஏ பாவிச்சு விடுங்க. சரியா? ஒவ்வொரு துணிக்கைக்கும் எஃப் சமன் எம்ஏ பாவிச்சு விடுங்க. சரியா? முதலாவது பி எடுப்போம். இவர் தான் நம்மளோட பி, இவர் நம்மளோட கியூ, இவர் நம்மளோட ஆர். அப்ப பிக்கு எஃப் சமன் எம்ஏ பாவிப்போம். சரியா? எந்த திசையில பாய்க்க போறோம்? இந்த திசையில பாய்க்க போறோம். ஏன் இவர் இங்கால திசையில அசைய போறாரு. இங்கால திசையில மைனஸ் ஜி பை த்ரீன்னு சொன்னா இங்கால திசையில இவர் ஆர்முடுகள் என்ன? G by three. So நான் இந்த திசையில பாய்க்க போறேன். இந்த திசையில பாவிச்சேன்னு சொன்னா அங்கால இருக்கிற விசை டி டி மைனஸ் எஃப், எஃப்க்கு பதிலா த்ரீ மியூ எம்ஜியை பாவிக்கலும். த்ரீ மியூ எம்ஜி ஏன் அதை தான் நான் ஏன் கண்டுபிடிச்சிருக்கிறேன். T minus three mu mg சமன் அவர் திணிவு த்ரீ எம் தர ஆர்முடுகள் என்ன? G by three, G by three. அப்போ இவரும் இவரும் கேன்சல். அப்போ T minus three mu mg Saman MG. சரியா? நம்ம எடுத்த சமன்பாட்டுல இவர் முதலாம் சமன்பாடு, இவரை நான் ரெண்டாம் சமன்பாடுன்னு சொல்லி பேரிட்டு கொள்றேன். சரியா? இப்போ நான் மியூவை காணணும்னு சொன்னா எனக்கு கட்டாயம் டி தேவை. சரியா? நான் மியூவை காணணும். ஏன் கேள்வியில அவர் மியூவை கேட்கிறாரு.
பிக்கும் மேசைக்கும் இடையிலான உராய்வு குணகம் என்பவற்றை துணிவதற்கு போதிய சமன்பாடுகளை பெறுகன்னு தான் சொல்றாரு. அப்போ மியூவை காணணும்னு சொன்னா எனக்கு டி தேவை. திரும்ப என்ன செய்வேன்? துணிக்கை கியூவுக்கு எஃப் சமன் எம்ஏ பாவிப்பேன். அப்ப கீழ் நோக்கி பாவிப்போம். கீழ் நோக்கி பாவிச்சேன்னு சொன்னா அவர் நிறை இருக்கிறாரு four mg four mg minus மேல் நோக்கி டூ டி இருக்கிறாரு. இந்த ஒரு டி இந்த ஒரு டி இருக்கிறாரு. அப்போ மேல் நோக்கி டூ டி. சரி, அவர் ஏன் மைனஸ் போடுறேன்னு சொன்னா அவர் மேல் நோக்கி இருக்கிறார். Four mg minus two T ஆர்முடுகள் திணிவையும் ஆர்முடுகளையும் பெருக்கி விடணும். அப்போ இவர திணிவு ஃபோர் எம், இவர் ஆர்முடுகள் நான் என்னன்னு எடுத்திருக்கேன்? கீழ் நோக்கி ஒய் டபுள் டாட் என்று சொல்லி எடுத்திருக்கிறேன். சரியா? ஒய் டபுள் டாட் சொல்லி எடுத்திருக்கேன். இதுதான் என்னுடைய மூணாவது சமன்பாடு. சரியா? அதே மாதிரி ஆறுக்கு ஒரு எஃப் சமன் எம்ஏ பாவிப்போம். ஆறுக்கும் கீழ் நோக்கி எஃப் சமன் எம்ஏ பாவிச்சிங்கன்னு சொன்னா கீழ் நோக்கி ஆறு எம்ஜி ஆறு எம்ஜி மைனஸ் மேல் நோக்கி டி தாக்குறாரு மைனஸ் டி சமன் இவர திணிவு ஆறு எம் இன்டு இவர் ஆர்முடுகள் யாரு? Z double dot Z double dot Z double dot. சரியா? இவரு நம்மட நாலாம் சமன்பாடு. சரியா? இப்போ இவரை சாதாரணமா தீக்கணும் எப்படி தீக்கணும்? இவர் இவர் இதுதான் இதோட இந்த கேள்வி முடிஞ்சுது. சரியா? இதுக்கு மேலதிகமா எப்படி தீர்வு வரும்னு சொல்லி சொல்றேன். சரியா? இப்ப நாலாம் சமன்பாடை ரெண்டால பெருக்கிட்டு போட்டு மூணுல இருந்து நாலை கழிச்சிங்கன்னு சொன்னா டி எல்லாமே two T two T cancel ஆகிடும். அப்போ இந்த சமன்பாடு அதாவது மூணுல இருந்து நாலை ரெண்டால பெருக்கிட்டு போட்டு கழிக்கிறீங்க. கழிச்சிங்கன்னு சொன்னா ஒரு சமன்பாடு வரப்போறாரு. அவர் ஒய் டொட்லையும் ஜெட் டொட்லையும் இருப்பார். ஒய் டபுள் டொட்லையும் ஜெட் டபுள் டொட்லையும் இருப்பார். ஆல்ரெடி உங்கள்ட்ட Y double dot Z double டாட்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்குது. அப்போ இப்ப ரெண்டாவது ஈக்குவேஷன் ரெண்டு தெரியா கணியம். அப்போ ஒய் டபுள் டொட்டையும் ஜெட் டபுள் டொட்டையும் தனித்தனியா நம்மளால கண்டுபிடிச்சு கொள்ள இயலும். சரியா? அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு சொன்னா மூணாவது சமன்பாட்டிலேயோ நாலாவது சமன்பாட்டிலேயோ வந்து பிரதியிடுறதன் மூலமாக, ஏன் ஒய்யையும் ஜெட்டையும் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டீங்க. அப்போ ஒய் டபுள் டொட்டை கொண்டு வந்து இதுல போட்டீங்கன்னு சொன்னா டீயை கண்டுபிடிச்சிட்டே இயலும். டீயை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த டீயை கொண்டு வந்து ரெண்டாம் சமன்பாட்டுல பிரதியிட்டீங்கன்னு சொன்னா மியூவை கண்டுபிடிச்சிட இயலும். சரியா? அப்போ கியூ கமா ஆரின் ஆர்முடுகளை காண்கிறதுக்குரிய சமன்பாடுகளை உருவாக்கிட்டோம். அதே மாதிரி இலையில் உள்ள இழுவை டீயை கண்டுபிடிக்க இயலும். அதே மாதிரி பீக்கும் மேசைக்கும் இடையிலான உராய்வு குணகத்தையும் நம்மளால கண்டுபிடிக்க இயலும். சோ இவ்வளவு சமன்பாடையும் நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த கேள்விக்குரிய ஃபுல் மார்க்ஸையும் உங்களால பெற்றுக்கொள்ள இயலும். Okay, thank you for வாட்சிங். Share with your friends.